ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம், ரிஷபராசிக்கார பெண்களுக்கெல்லாம், என் அன்பு சகோதரிகளே, உங்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள் என்ன நடக்க போகிறது, உங்களுடைய இலக்கை அடைய நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வருகிறது, இதை பற்றிலாம் நிறைய முதன் முதலாக பெண்களுக்காக போடும் பதிவை நீங்கள் பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஐந்து கூடிய புத பகவான், இந்த புத பகவான் உச்சம் பெறுகின்ற இந்த கன்னியா மாதம், அதாவது இந்த அக்டோபர் நவம்பர்ல, இப்போ அடுத்து சனி வந்து பதினொன்றாம் இடத்துல வக்கரம் பெறுகிறாரே, அதற்கு என்ன செய்யலாம்? சனிக்கு இப்போ ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சிம்பிளாக உங்கள் வீட்டு உங்கள் தெருவில் இருக்கிற ரிஷபராசிக்கார பெண்கள் பொதுவாகவே ரொம்ப மேனரிசமான ஆட்டிடியூடான பெண்கள். ஆட்டிடியூட்னா எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பெண்களுக்காக நான் கொடுக்குற முதல் பதிவு இது. இதை பார்த்த பெண்கள் உங்களுக்கு இன்னும் என்னென்னலாம் வேணும், மந்திரங்கள் ஏதாவது சொல்லணுமா, உங்களுக்கு என்னெல்லாம் கே கேள்விப்படுறீங்க, அதெல்லாம் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் போடுங்க. உடனே உங்கள் ஜாதகத்தை போட்டுறாதீங்க, ஜாதகம் பார்க்கறதுக்காக இது கமெண்ட்ஸ் இல்லை. உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் இந்த பதிவு ரிலேட்டடான உங்கள் க கருத்துக்களை போடுங்க, நான் அதை நேரடியாக படிக்கிறேன், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம், ரிஷபராசிக்கார பெண்களுக்கெல்லாம், என் அன்பு சகோதரிகளே, உங்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள் என்ன நடக்க போகிறது, உங்களுடைய இலக்கை அடைய நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வருகிறது, இதை பற்றிலாம் நிறைய முதன் முதலாக பெண்களுக்காக போடும் பதிவை நீங்கள் பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஐந்து கூடிய புத பகவான், இந்த புத பகவான் உச்சம் பெறுகின்ற இந்த கன்னியா மாதம், அதாவது இந்த அக்டோபர் நவம்பர்ல, இந்த அக்டோபர் செகண்ட் வீக் வாக்கில் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா, எந்த தொழில் ஆரம்பிச்சிங்கனாலும் பீக்கில் போகும். அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்தே கூட கணக்கு வச்சுக்கோங்க. உச்சம் பெறுகின்ற புதன் வருகின்ற இந்த நாளிலே புதிய தொழில் ஆரம்பிக்கிறவங்களாம் கண்ணை மூடிட்டு பண்ணுங்க. புதிய தொழில் ஆரம்பிக்கிறவங்க கண்ணை மூடிட்டு பண்ணுங்க. ப்ரமோஷனுக்கான ப்ரப்போசல்ஸ் போகிறவங்கெல்லாம், இப்போ ரெண்டாம் இடம் என்பது புதன், புதனுடைய வீடு என்ன? சில பேர் இந்த பயறு வகைகள்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வீட்டில் தயாரித்து விற்கிறீங்க, அந்த மாதிரி. சில பேர் கார்டன்லாம் பண்ணுவீங்க, கார்டன்லாம் பண்ணுறவங்க, மாடியில் மொட்டை மாடி கார்டன் வச்சுருக்கேன் சார் அவர்கள். சில பேர் அட்வொகேட்டாக இருப்பாங்க பெண்கள், ஹைகோர்ட்டில் மேடம் வந்து பேசுனாங்கன்னா பிச்சு வாங்குவாங்க. அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான நேரம். நல்ல கேஸாக நீங்கள் எடுத்து சூப்பராக உங்களுடைய ஷைன் ஆகலாம். நீங்கள் ரெண்டு கூடிய புதன் வந்து உச்சம் பெறும் பொழுது கணிதத்துறையில் வல்லுநர்கள், பைனரி, ஆக்டா சிஸ்டம் இந்த மாதிரிலாம் எழுதுறாங்க பாருங்க, ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் எழுதுறாங்க பாருங்க, சி, சி ப்ளஸ் ப்ளஸ் அந்த மாதிரி லாங்குவேஜஸ் எழுதுகிற பெண்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். புதன் என்றால் தொலைத்தொடர்பு. தொலைத்தொடர்பு என்றால் என்ன அப்படின்னா, சில பேர் நெட்வொர்க்கிங்கில் ஒர்க் பண்ணுவீங்க, பிபிஓ கால் சென்டரில் ஒர்க் பண்ணுற கேர்ள்ஸ்க்கெல்லாம், யாருக்கெல்லாம் பெண்கள் பிபிஓவில் வந்து கால் சென்டரில் ஒர்க் பண்ணுறீங்களோ அவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு டைம் இது.
இந்த டைமில் நீங்கள் உங்கள் ஃப்ளூயன்சி ஆஃப் இங்கிலீஷ், சில பேர் அதை பேஸ் பண்ண ஒர்க்கில் இருப்பாங்க. அப்படி பேசுவாங்க. பேசும்பொழுது உங்களுக்கு வந்து அப்படியே கன்வெர்ட் பண்ணுறது, கிளைண்ட்டு வந்து நம்ம ப்ராடக்ட் இருந்தால் அதை வாங்க வைக்கிறது, அந்த மாதிரியான ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம், மெடிசன்ஸ் ஃபார்மா துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம், அவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு மிக அற்புதமான காலம். சில சில பேர் அனிமேஷன், ஏஐ, ஃபேஷன் டிசைனிங் இதெல்லாம் பற்றி பண்ணுற பெண்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். இந்த டைமை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணிக்கணும் என்றால், இந்த புதன் உச்சம் பெறும்போது சூரியனும் அங்கே இருக்கிறார், நாலு கூடிய சூரியனும் இருக்கிறார். இந்த நேரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கணும்? ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு செல்லுகிறார். மூன்றாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். இவர் எட்டுக்குடையவன். உச்சம் பெற்று மூன்றாம் இடத்திலே விபரீத ராஜயோகம் பெறுகிறார். தயவு செய்து ஓடி போய் உங்கள் நகையை மீட்டு வந்துருங்க. உங்கள் நகையில எல்லாத்தையும் மீட்ட முடியலன்னா சம்வாட் சம்ஹவ் லக்ஷ்மி படம் போட்ட லக்ஷ்மி படம் போட்ட ஏதேனும் ஒரு ஒரு காயினையாவது மீட்டுட்டு வாங்க. லக்ஷ்மி படம் ஒரு மீட்ட ஒரு சம்பிரதாயத்துக்காக அதில் இருக்கிற ஒரே ஒரு காயின் மட்டும் அதில் லக்ஷ்மி படம் போட்டுருங்க சார், அந்த ஒன்றை மட்டும் மீட்டுட்டு வாங்க. அது பண்ணலாம்ல. நீங்கள் நிறைய ரிங் வச்சிங்க, நிறைய செயின் வச்சிங்க, அடமானத்தில் இருக்குது, அதில் ஒரே ஒரு இதில் மட்டும் லக்ஷ்மி படம் போட்டிருக்கோம் என்றால் அது யானை இருக்கிற ஒரு ஒரு ஆர்னமெண்ட், ஏதாவது கழுத்துலேயோ கையிலையோ போட்டிருக்கிற ஆர்னமெண்ட்டில் யானையோ லக்ஷ்மியோ இருக்கிற ஏதேனும் ஆர்னமெண்ட் இருந்தால் அதை தயவுசெய்து அடகு கடையிலேருந்து மீட்டு எடுத்துகிட்டு வந்துருங்க. லக்ஷ்மி தன்னால் வந்துடும். அவ்வளோதான். ரெண்டு கூடையன் புதன் சத்யநாராயண பூஜைகள் நீங்கள் பண்ணணும். இப்போ ஆரம்பிங்க. பௌர்ணமியான சத்யநாராயண பூஜை. சத்யநாராயணருங்கிறவர் இப்படி இருப்பார், அப்படியே ஒரு மகாவிஷ்ணு. சத்யநாராயணோட ஃபோட்டோ வச்சு நீங்கள் சத்யநாராயண வழிபடுங்க. டெய்லி சாண்டிங் பாக்ஸில் ஆறு மணி ஆனால் போதும். அமிர்த கலசஹஸ்தாய சர்வாபய விமோச்சனாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமஹா. தன்வந்திரி அப்படியே அழகாக அந்த சாண்டிங் பாக்ஸ் ஆறு மணி ஆனால் போட்டுருங்க. சுக்கிரன் வந்து உங்களுக்கு மிக அற்புதமான பலன்களை தரப்போகிறார். அதே நேரத்தில் ரெண்டு கூடிய புதன் நாராயணனுடைய சுரூபம். புதன் வந்து யாரு? நாராயணனுடைய சுரூபம். விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்பது நல்லது. சில பெண்கள் வீட்டில் என்ன பண்ணுங்க, விஷ்ணு சகஸ்ரநாமம் கேளுங்க, சகஸ்ரநாமம் பாட்டை போட்டு விட்ருங்க, அது கூட பெஸ்ட்டு. திருமலா திருப்பதி, இங்கே பாருங்க, நான் சொல்றதெல்லாம் எளிய பரிகாரம். தினமும் காலைல எந்திரிங்க, டிடிவி சேனல் ஓப்பன் பண்ணுங்க, டிடிடி போட்டிங்கன்னா திருமலா திருப்பதி கல்யாணத்தை காட்டுவாங்க. தினமும் கல்யாணத்தை பாருங்கள், பெருமாளோட கல்யாணத்தை பாருங்க. தினமும் கல்யாணத்தை வைபவத்தை முழுக்க உட்காந்து பாருங்க. பெருமாளுடைய நித்திய கல்யாண பெருமாள்னு பேரு, நித்திய கல்யாண சுந்தரர். அவர் டெய்லி ஜெபம் பண்ணுங்க. வனமாலி கதி சாங்கி சங்கி சக்கரி நந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ பிரக்ஷதோ. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு புத பகவானை பிடிச்சிங்கன்னா இந்த கன்னியா மாதம், இந்த அக்டோபர் நவம்பரில் உங்கள் லைஃபே மாறிடும். இந்த இயர் டார்கெட்டை இந்த மந்தில் அச்சீவ் பண்ணிடுவீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை. இருந்தாலும் நாளுக்கூடிய நீச்சம் பெறுகிறார். வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினெட்டு தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் நீச்சம் பெறும் பொழுது நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுடைய ப்ரமோஷன் விஷயத்தில் உங்கள் உங்களோட ஆஃபீஸில் யாருக்கெல்லாம் ஐடி சம்மந்தப்பட்ட துறைகளில் வேலை பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வர்ணனையாளர், ஆன்மீக பேச்சாளர் அந்த மாதிரி இருக்கீங்களோ, யாரெல்லாம் டீச்சராக இருக்கீங்களோ, யாரெல்லாம் நர்சிங்கில் இருக்கீங்களோ, இந்த மாதிரி பெண்கள் எல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, சில பேர் ஏர் ஹோஸ்டஸாக இருப்பாங்க. புதன்னா காற்று, காற்றுனா விமானம். ஏர் ஹோஸ்டஸாக இருக்கேன் சார், நீங்கள்லாம் உங்கள் ப்ரமோஷன்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த ப்ரமோஷன் வந்து வரும்போது உங்களுக்கு நல்லா ட்ரை பண்ணேன் மேடம், உங்களுக்கு வர வேண்டிய ப்ரமோஷன், ஆனால் இந்த தடவை அவ சீனியருங்கிறதுனால அவங்களுக்கு கொடுத்துட்டோம், ரொம்ப ஈஸியாக உங்களை கடந்து போயிடுவாங்க. அது நடக்காத மேனிக்கு நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். புத பகவானுடைய பொன்னடி போற்றி பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. டெய்லி பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. பச்சை கலர் வளையல் எல்லாமே பச்சை கலரில் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. எவ்வளோக்குள்ள க்ரீனை ப்ரிஃபர் பண்ணுறீங்களோ அவ்வளோ நல்லது. நம்பர் ஃபைவை ப்ரிஃபர் ப்ரிஃபர் பண்ணுங்க. அதே மாதிரி குபேரனுடைய கோயில்களுக்கு போங்க. குபேரனுடைய கோயில்னா குரு பகவான் தான் வந்திருக்காரு இப்போ மூன்றாம் இடத்துல. குபேர குருனா குபேரன். நேராக வண்டலூர் போயிடுங்க, குரு பகவானுடைய கோயிலுக்கு போங்க, குபேரனுடைய கோயிலுக்கு போங்க. அல்லது உங்கள் வீட்டிலேயே குபேரன் இருந்தால் குபேரன் வாங்கி வைங்க. வந்து இதோடு இருப்பார், கீரிப்புள்ளியோடு இருப்பார் குபேரன், சித்திரலேகாவோட. அந்த குபேரனுடைய இதை வாங்கி பச்சை கலர் பொட்டு நெத்தியில் வைக்க ஆரம்பிங்க. பச்சை கலர் கயிறு, இந்த மாதிரி பச்சை கலர் கயிறு, இந்த ரெட்டு கலர் கயிறு மாதிரி பச்சை கலர் கயிறு கையில் கட்டிடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய வாழ்க்கை பொன்னாக மாறும். டெய்லி பாசி பருப்பு, பாசி பயிர் இருக்குது பாருங்கள், அதை தண்ணியில் ஊற வச்சு அதில் நீங்கள் வெல்லம் கலந்து வருகின்ற இந்த காக்கா இதெல்லாம் இருக்குது, பறவைகள்லாம் இருக்குது பாருங்கள், அதுக்கெல்லாம் உணவாக கொடுங்க. பாசிப்பயிரை வெல்லத்தோட கலந்து கொடுங்க. மாடுகளுக்கும் சாப்பிட கொடுக்கலாம். மிக அற்புதமான பலன். ஸோ அப்போ அடுத்து சனி வந்து பதினொன்றாம் இடத்துல வக்கரம் பெறுகிறாரே, அதற்கு என்ன செய்யலாம்? சனிக்கு இப்போ ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சிம்பிளாக உங்கள் வீட்டு உங்கள் தெருவில் இருக்கிற ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்குது பாருங்கள், அவர்களுக்கெல்லாம் நீங்கள் பிஸ்கட் போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் உதவி பர கொடுக்க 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 உங்களுக்கு பதினொன்று கூடிய அந்த சனி பகவான் வக்கரம் பெற்றதெல்லாம் சரியாகி விடுகிறது. ரிஷபராசிக்கார பெண்கள் பொதுவாகவே ரொம்ப மேனரிசமான ஆட்டிடியூடான பெண்கள். ஆட்டிடியூட்னா எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை உங்களை அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணவே விட மாட்டீங்க. நீங்கள் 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 எப்படி பண்ணுவீங்கன்னா, actually this is this is not our protocol, இதெல்லாம் எங்களுக்கு வராது. சுக்கிரன் உடம்புலேயே இருக்கிறதுனால அந்த ஃப்ளூயன்சி உங்களுக்கு தன்னால் வரும். ஆக்சுவலி உங்கள் ஹோம் எங்கே இருக்குது, ரூட் வயா மேப் இருக்கா, இப்படி தான் கேட்பீங்க. உங்கள் வீடு எப்படி இருக்குது, எப்படி வழின்னு கேட்க மாட்டீங்க. எல்லாத்தையுமே ஒரு ப்ரொஃபஷனலாகவே பேசுவீங்க, ப்ரொஃபஷனலாகவே அப்ரோச் பண்ணுவீங்க. இது உங்களோட குணம். ஸோ நீங்கள் ப்ரொஃபஷனலே அது அதுக்கேற்ற பணிகளும் நீங்கள் பண்ணிக்கிறது உங்களுக்கு சூப்பரான பிராண்டிங் ஆக்டிவிட்டி. சில பேர் லோகோ பிராண்டிங் பண்ணுவாங்க, சில பேர் வந்து இமேஜிங் பண்ணுவாங்க, சில பேர் வந்து ஃபோட்டோஷாப் மாதிரி பண்ணுவாங்க. எது இதெல்லாம் வந்து நீங்கள் பிராண்டிங்காக பண்ண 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 உங்களுக்கு அதெல்லாம் ரீச் ஆகும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே கார் கைவந்த கலை, ஷேர் மார்க்கெட் கைவந்த கலை. உங்களுக்கெல்லாம் ராசிநாதன் சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால, பதினொன்னா உடையவன் வந்து சனி வக்கரம் பெறுவதால் உங்களுக்கு இந்த ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் இந்த அக்டோபர் செப்டம்பர் அக்டோபரில் பண்ணுங்கள், சூப்பராக வருவீங்க. நான் சொன்ன மாதிரி பண்ணுங்கள். பச்சையை பிடிங்க, பச்சை கலரை பிடிங்க. பச்சை நிறமே பச்சை நிறமே. பெண்களுக்கான நான் கொடுக்குற முதல் பதிவு இது. இதை பார்த்த பெண்கள் உங்களுக்கு இன்னும் என்னென்னலாம் வேணும், மந்திரங்கள் ஏதாவது சொல்லணுமா, உங்களுக்கு என்னெல்லாம் கே கேள்விப்படுறீங்க, அதெல்லாம் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் போடுங்க. உடனே உங்கள் ஜாதகத்தை போட்டுறாதீங்க, ஜாதகம் பார்க்குறதுக்காக இது கமெண்ட்ஸ் இல்லை. உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் இந்த பதிவு ரிலேட்டடான உங்கள் க கருத்துக்களை போடுங்க. நான் அதை நேரடியாக படிக்கிறேன்னு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அதிர்ஷ்டம் இருந்தால் ஃபோன் கூட பண்ணுவேன். ஸோ அப்போ ரிஷபராசிக்காரர்கள் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த பதிவை முழுசாக கேட்டு இதுபடி நடந்துக்கோங்க, சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.